அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவில் மந்திரத்தை சொல்லி ஊதி விட்டாலே போதும், நொடிகளில் வசியம் ஆயிடுவாங்க. உடனே நேராக மந்திரத்துக்கு போயிடாதீங்க. அதுக்கு உண்டான சில முறைகள்லாம் இருக்குது. இந்த மந்திரம் எப்படி ஜபம் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வரும், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ஈஸியான முறைகள், அரபி முறைகள். பெண்களும் பயன்படுத்தலாம், ஆண்களும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய அற்புதமான மந்திரங்கள், எந்திரங்கள்லாம் வரும். ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைகள். இதை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்புகிற நபர் உங்கள் எதிர்க்கவே நடமாடுறாங்கனாக்கா ஒரு 2.5 அடி டிஸ்டன்ஸ்குள்ளே நின்று இந்த மந்திரத்தை, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 41 முறை ஜபம் பண்ணி அவங்க மேலே ஊதி விட்டால் போதும். அவங்க முகத்தை பார்த்து தான் ஊதணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பின்புறமாக நின்று கூட அவங்க மேலே ஊதி விடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் இது இம்மிடியட்டாக அவங்கள போய் அடையும். அதன் மூலமாக அவங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்கள் நினைவு உங்கள் மீது ஒரு ஆசை ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. இதை வந்து ஃபோட்டோவை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, எங்கிட்ட ஃபோட்டோ இருக்குனாக்கா ஃபோட்டோவை பார்த்து கூட இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். மந்திரத்தை உன்னிப்பாக கவனிங்க. கத் ஷகா ஃபஹா உப்பா, கத் ஷகா ஃபஹா உப்பா, இப்படி 41 முறை ஜபம் பண்ணி 3 வாட்டி லேசாக ஊதி விடுங்க, போதும். ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அவங்க உங்கள் எதிர்க்க நடமாடுறவங்களா இருந்தாலும் சரி, 2.5 அடி கேப் இருக்கணும். நேரில் நீங்கள் ஊதுறதா இருந்தால் 2.5 அடி இப்போ கேப்புக்குள்ளே நின்று ஊதுனா தான் போய் சேரும், இல்லைன்னா சேராது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.